எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேனைக்கிழங்கை பற்றிய பதிவு. இந்த சேனைக்கிழங்கு பார்த்திங்கன்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகளையும் தெற்காசிய நாடுகளையும் பூர்வீகமாக கொண்டது. இதனுடைய இதில் இரண்டு வகை இருக்குது, மிருதுவான கிழங்கு மற்றும் கெ கெட்டியான கிழங்கு. மிருதுவான கிழங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரத்தன் கார்ப்புத்தன்மையோடு இருக்கும். அதை சாப்பிட்றப்போ கொஞ்சம் தொண்டையெல்லாம் கரகரன்னு இருக்கும். கெட்டியான கிழங்கு வந்து இந்த கார்ப்புத்தன்மை இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கிழங்கை எப்படி வளர்க்குறதுன்னு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வாங்குறப்ப சில சமயம் அதனோட மேல் பகுதிகளில் சிறு இது முளைச்சிருக்கும். அதை வெட்டி வச்சாவே வளர்க்க முடியும். இது இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா பெண் பெண்களுக்கு ஒரு ஏற்ற கிழங்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜனை நல்லா சுரக்கக்கூடிய தன்.